வெற்றி மாற கொடுப்பா, காப்பாத்துவோம் பிள்ளைய. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு. யார் சொந்தமா உனக்கு? குடபுரம் தம்பியா? வாங்க.
புளியரை வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, புளியரை வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சுவாமிக்கு, புளியரை வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு.
இந்தாடா, உன் வாழ்நாள் உயர்வடைவாய், செல்வ சிறப்போடு இருப்பாய். கடனை தீர்த்து வெற்றியாக்கி தரேன். உன்னா மடியப்படி மடிப்பிச்சை தந்தையின் மகளே, மாங்கல்ய பாக்கியத்தோடு வாழ்வாய்.
சாமி, என் பிள்ளைங்களுக்கும் ரெண்டு வார்த்தை.
செல்வாக்காரு நல்வாக்கோடு உன் பிள்ளைய வாழ வைக்க மகிழ்ச்சியாயிரு.
சரி சார்.
வாக்கு சாப்பிட்டு போங்க. என்னப்பா ஆத்திரப்பட்டுறாங்க. அப்படியா? எடுத்த கைட்டு வாங்கிக்க, முதல்ல ஜெயிச்சு வந்துரு. ஓடு. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு. மகனை பத்தி கேட்க வந்தது யாரு? கால் விட்டுவான். வாங்கிக்கிட்டே கேளுப்பு. என்ன
நீங்க இல்ல அவங்க.
நீங்க பையனை பத்தி கேட்க வந்திருக்கீங்களா? உன் பையனுக்கு கல்யாண விஷயமா கேட்க வந்தியா? நீ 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 கல்யாண விஷயம் கேட்க வந்த முதல்ல வா.
கல்யாணம் விஷயம்.
ஊரார் ஊரார் உறங்கையிலே உற்றார்கள் தூங்கையிலே நல்ல பாம்பு வேடம் கொண்டு நடிச்சாமம் வந்துடுவேன் ஊரார். என்னப்பா உன் மகன் ஒழுக்கமா இருக்கானா?
இல்லை சாமி, எங்கள் மாமா என் தங்கச்சி வீட்டு பொண்ணு பையன் பிள்ளைய லவ் பண்ணிக்கிட்டு இருந்தான்.
ஊரார் உறங்கையிலே உற்றார்கள் தூங்கையிலே அவளை நல்ல பாம்பு வேடம் கொண்டு நடிச்சாமம் தூக்கிடுவான்.
மறக்க மாட்டேங்கிறான், மறக்க மாட்டேங்கிறான்.
ஆஹா, இன்னொரு தரம். நல்ல பாம்பு வேடம் கொண்டு நடுச்சாமம் வந்தாயானால் செங்குருவி வேதம் கொண்டு செந்தூக்காய் தூக்கிடுவான் உன் மச்சினே. டேய், பொம்பளை ஒத்து வர ஆம்பளை ஒத்து வர மாட்டேங்கான்.
ஆமாம் சாமி.
அந்த ரெண்டு குடும்பமும் பிரச்சனை ஆயிரும். என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி அந்த பிள்ளைய கூட்டிட்டு ஓடி போயிருவான்டா. என்ன பண்ணலாம்?
நீங்க தான் சாமி அதுக்கு ஒரு நல்ல வழி.
ஓடுற பிறகு சேப்பமா, சேர்த்த பிறகு ஓட்ட வைப்போமா?
உங்களுக்கு மனசுல எது சரின்னு
என் மனசுல அவங்க எல்லாத்தையும் சரி பண்ணி கல்யாணம் முடிச்சு வரலாம் முடிவு எடுத்துட்டேன்.
சரி சாமி.
அது கூட ஓமாவும் பொறுக்க மாட்டான். நடுக்கம் எடுத்துட்டு தானே பைய கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு. அந்த பிள்ளை விஷத்தை குடிச்சிரும்னு வீட்டுல சொல்லிக்கிட்டு இருக்கு.
அப்பா அம்மா சொன்னா கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அவங்க அப்பா அம்மா தான் கொஞ்சம்.
அப்பா அம்மாவையும் சரியாக்குறேன், அந்த பிள்ளையும் சரியாக்குறேன். வெற்றி உண்டு. இந்த குடும்பம் நல்லா இருக்கும், தலைத்து ஓங்கும், தலை தூக்கி வாழ்வீர்கள். வாழ்க மக்களே, வாழ்க.
கருப்பசாமிக்கு என் கடன்கள் தீரணும், எனக்கும் கணவனுக்குள்ள மனவேதனை மாறணும்னு கேட்டு வந்தது யாரு? கால் ஒன்று வரலாம். முன்னே முன்னே நாயகனே குறுக்கு வளையுது. இன்னும் 2 தானே காலில் விழுந்துக்காமா? ஆ சரி வரலாம். உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். அந்த பொண்ணு தாய் வாரா இருக்காளா? அதே மாதிரி இப்போ 3 நாட்களாக உனக்கும் கணவனுக்கும் ஒரு வேதனை நடக்கு. ஆனா நீ பிள்ளைகள் மீது வைத்த பாசத்தினால் பொருளாதார கடன்களையும் குழப்பத்தையும் உருவாக்கி வச்சிருக்கு. இந்த நிலைகளுக்கு வேற எதுவும் மாறுபாடு இருக்கான்னு பார்த்தேன். செய்வனை கோளாறுகள் ஒன்றும் இல்லை. ஆனா அவனுடைய மனநிலைகள்ல நேர்மை இருக்கு. அவன் எந்த தவறும் செய்யல. ஆனா இப்ப கிரகங்களால் உங்களுக்குள்ள பிரச்சனை நடக்கு. இவைகளை சமாதானமாக்கி உனக்கு பணத்தை வர வச்சு தந்தா போதுங்களா? கால் விட்டுவா. போனை ஆஃப் பண்ணுங்கப்பா. கருப்பசாமிக்கு இந்தா 3 மாதத்துல எல்லாமே ரிலீஃப் ஆயிரும். நிம்மதியா உட்காருமா. அதே வேலூர் எல்லை கணவன் குழந்தையை பற்றி கேட்க வந்தவங்க கால் வந்துட்டு வரலாம். குழந்தை இருக்கா உனக்கு? ஆ, கால் வந்துட்டு வாங்க. சகோதரன் எல்லாருமே கால் விழுந்துக்கோங்க, உட்காரலாம். என் புருஷனுடைய மனசுக்குள்ள வேற எதுவும் குழப்பமான எண்ணம் இருக்குமா? வேற யார்கிட்டயாவது எதுவும் தவறான பழக்கம் நடக்க வாய்ப்பு இருக்கா? அல்ல அவர் சும்மா எனக்கு குழந்தை சொந்தமா சிந்திச்சு தான் என்னை வெறுத்திருக்காரா? இல்ல வேற எதுவும் மாறுபாடான நிலைகள்ல மனசை மாத்தி வச்சிருக்காங்களா? அப்படி என்ற பல்வேறு குழப்பமான எண்ணம் உன் உள்ளத்துல ஓடுது. உண்மையா இல்லையா? கால் ஒன்று சொல்லலாம். என்னப்பா பக்கத்துல வா, உட்காந்துக்கலாம். அவன் மனநிலைகளை திருத்தி உன் பக்கத்துல இன்பமா வாழ வச்சு தந்தா போதும்ல? கண்ணை முடிக்கா பார்ப்போம், வருவாரான்னு தேடுதேன்.
சரி, கரெக்ட். இந்தா இதை அணிந்து கொள். 3 மாதத்துக்கு உள்பட உனக்கும் அவனுக்கும் சம்போகமான நல்ல சம்பவம் நடக்கும். மகிழ்ச்சியான வாழ்க்கை பெருகும். வாரிசுக்கு வழிவகுத்து செம்மையாக்கி தாரேன். ஒரு கேள்வியை கேட்கலையே தாயே, கால் ஒன்று நீ ஒன்றை கேட்கல, உங்க அம்மாவை சொன்னேன். உன் மகனை பார்த்தேன். முதுகனுடைய ஆரம்பத்துல இருந்து, முதுகெலும்பின் ஆரம்பத்துல இருந்து தோன்றிய வலி நிவாரணி இப்ப எங்க கழுத்து வரை எட்டிருது. உண்மையா? அந்த நரம்பினுடைய பாதிப்பு கழுத்து வரை வந்துருச்சு. ஒரு வகையில் இது கேன்சரா மாறிடுமோங்கின்ற ஒரு சில பயத்தை கொடுக்கக்கூடிய ஸ்டேஜில் இப்ப இருந்துகிட்டு இருக்கு. ஆனா அப்படி வராது. சாதாரணமான நிலைகளாகத்தான் இப்ப இருக்கு. அவன் மெல்ல சரியாகி சீராக எந்திக்க வைக்கிறேன். இந்த கனியை கொண்டு போ, என்னுடைய சக்தியால் அவன் எழுந்து வருவான். வெற்றி உண்டு. தைரியமா இருக்கலாம். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு அதே வேலூர் எல்லை என்னுடைய இல்லற வாழ்க்கையில் இருக்கிற மனவேதனை தீரணும்னு கேட்டு வந்தது யாரு? மெல்ல மெல்ல ஒரு கை பிடிப்பா, ஒரு கை பிடிப்பா. என்னடா இல்லற வாழ்க்கை முன்னாடி எங்கடா இருக்கா? என்ன பிரச்சனை? ஆ, கால் வந்துட்டு வா. மனிதன் நினைப்பதொன்று வாழ்வு நிலைக்கும் என்று. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. இறைவன் நினைப்பதொன்று பாவம் மனிதன் என்று. மனுஷன் நினைப்பான் நம்ம வாழ்வு நிலைக்கும்னு. ஆண்டவன் நினைப்பான் ஐயோ பாவம் உள்ளே வரணும்னா நினைச்சிட்டு எழுது ஒன்று ஒன்றும் செய்ய வேண்டாம்னு நினைப்பான். உன் கட்டுமனையில போய் பார்த்தேன், கண்ணை மூடு இல்லையா? உன் வீட்டை தாண்டி போகக்கூடிய மெயின் ரோட்ல வலது பக்கத்துல ஐயனார் கோயில் இருக்கா? அதையெல்லாம் தாண்டி போன ஒரு கிறிஸ்தவ ஆலயம் வருதே இடது புறத்துல. அதே மாதிரி முனீஸ்வர சாமி உங்க எல்லைக்குள்ள இருக்காரு, இருக்காருலாடா? காலம் வா. தந்தை தவறு செய்தார், என்ன செய்யணும் அவனுக்கு? அப்படியா? சரி, கரெக்ட். உன் பையன் முன்னுக்கு பின் முரண்பாடான வார்த்தைகளை பேசி வீட்டுக்குள்ள யாராவது ஒருத்தர் செத்தாதான் தீருங்கிற அளவுக்கு பிரச்சனை நடந்துகிட்டு இருப்போம். உண்மையா? அதனால அது அவனா பேசுறானா இல்லாட்ட கிரக கோளாறா இல்லாட்டா சேர்வார் கூட சேர்ந்து பிரச்சனையை உருவாக்குதானே ஏன் அப்படின்னு கேட்கிறேன். இடைப்பட்ட காலத்துல ஒரு குற்றத்தை செஞ்சு மனவேதனைக்குரிய விசாரணையும் குழப்பமும் வந்து சேர்ந்துருக்கும். இவைகள்லாம் மாறக்கூடிய நேரம் வந்தாச்சு. உன் பிள்ளைய திருத்தி தந்தா போதும்ல? கால் வந்துட்டு வா.
கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. தோல் பதனிடும் சாலை எங்க இருக்கு? இந்தா ஜெயிச்சு தரேன். என்னப்பா இந்தா வருமானம் வந்தாச்சு. ஆமா அப்படியா? கேட்டு சொல்லுதேன். தோல் பதனிடும் சாலை ராணிப்பேட்டையிலிருந்து வேற யாரும் வந்திருக்கீங்களா? என்னடா தொழில் பார்க்க தம்பி? கால் வந்துட்டு வரலாம். தம்பி வா. தராசு மாத்தி எத்தனை வருஷம் இருக்கும்? எத்தனை வருஷத்துக்கு ஒருக்க மாற்றணும்?
10 வருஷம்.
இப்போ நீங்கள் வச்சிருக்க தராசு சரியில்லை, உடனே மாற்றுறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. இல்லைன்னா சட்டப்படி குழப்பம் வரும். ஓகே, கால் வந்துட்டு வா. முருகா, உன் பாட்டெல்லாம் எனக்கு வாழ்க்கை தான் கசக்கு. என்னடா தம்பி வரலாம். அப்படியா? கேட்குற கேள்விக்கு பதில சொல்லு, வேற எதுவும் பேசாதன்றுச்சு. என்ன வேணும் உங்களுக்கு?
என் பையன் நல்லா
உன் பையன் நல்லா ஆகணும். என்ன செய்தான்?
அவன் வளர்ச்சி கம்மி சார்.
உன் பேர் என்ன?
ஜானி. ஜானி.
உன் பேர் என்ன?
பார்த்துங்க.
கொஞ்சம் பக்கத்தில் வாங்க, கொஞ்சம் கண்ணை மூடுங்க. நான் முழுசாக பார்த்து சொல்லியிருந்தேன், கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இந்த மொட்டு மலர்களை எடுத்து பார்த்தேன். இந்த மலர் எப்படி விரியாமல் இருக்கோ அதுபோல அவனுக்கு அறிவு மொட்டுக்கள் மலர்ச்சி அடையாமல் ஒன் சைடு ஆஃப் ரைட். அவன் சொல்றதுல தான் போவானே தவிர நம்ம சொல்றது அவன் காதுல ஏறாது. சரிதானா? அவனா வந்தா நம்ம ஏற்றுக்கிடுவோம். அடே எங்க வாடா அப்படின்னு சொன்னா அவன் மண்டையில ஏறாது. அதனால அறிவு கண்கள் அவனுக்கு மலர்ச்சி அடையவில்லை. கால் ஒன்றுவா. இது மாறுமா அப்படின்னு கேட்டேன். சில திரவிகள் மூலமாக ஒரு சிறு மாற்றம் கிடைக்கும். ஏனென்றால் மரபு அணுக்கள் மூலமாக அவனுக்கு பிரைன் பவர் குறைவாக இருக்கு. எப்படி இருக்கு? குரோம்சங்கள் சம்பந்தமாக அவனுடைய பிரைன் பவர் குறைவாக இருக்குன்னு ரிப்போர்ட்ல இருக்கு. நீங்க அதை மாற்ற முடியுமான்னு கேட்கிறேன். புதிய சக்தியை தான் அவன் மண்டைக்குள்ள நான் உருவாக்கணும். புரியுதா? அதனால மரபணுக்கள் வளர்ச்சி அடையுமான்னு கேட்டேன். இன்னும் 1.75 வருஷம் இருக்கு. வளர்ச்சி அடைந்து மெல்ல வருவான். இந்தா தவழ்ந்து வரும் பொழுது என்னை அழைப்பாய், ஆனந்தமாகவும் இருப்பாய்.
கைத்தொழிலும் இருக்கு. தலைவலி ஒரு 3 வருஷம் ஹாஸ்பிட்டல்.
இன்னும் 2 வாரம் கழிச்சு என்னை வந்து பார்க்கவா, ஜெயிக்கிறேன். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு. அப்படி இருக்கு, அப்படி இருக்கு. ஆ சரி, அப்படியா அப்படியா அப்படியா. திருப்பத்தூர் வாமா. வேலூருக்கும் நிக்க திருப்பத்தூருக்கும் நிக்கிய, என்ன அர்த்தம்? என்னம்மா?
இல்ல, வேலூர் இல்லைன்னு சொன்னோன்னே.
ஓ சரி, அப்படி வந்துட்டியா? கால் வந்துட்டு வா. திருப்பத்தூர் நீங்க அடுத்து கூப்பிடுறேன், உட்கார்.
வேலூர்லாம் போய் உட்காருங்க.
அம்மா நீ வா. என்னம்மா வேணும் உனக்கு? ஆ கண்ண மூடுமா. அப்படியா? கால் வந்துட்டு வா. மாறி இருக்கோ? ஆ சரி வா. கர்ப்பப்பையில் ஏதோ இருப்பதாக ஸ்கேன் ரிப்போர்ட் கையில் வச்சிருந்தியா, அது என்னாச்சு? அது இப்போதைக்கு இப்போ ஸ்கேன் எடுத்தனா கர்ப்பப்பையில் பாதிப்பு இல்லைன்னு சொல்லி வந்துடும். புரியுதா? அதனால் அந்த மாற்றம் ஏற்பட்டாச்சு. இனி கணவனுடைய உயிரணுக்களை பற்றி நான் ஆராய்ந்து பார்த்தேன். 88% இருக்கு உயிரணுக்கள். கால் வந்துட்டு வா. சரியா? சரியா தப்பா? இல்லை போயிட்டு வா. உங்கள் ஸ்கேனை விட என் ஸ்கேன் தான் உண்மையானது, தெரிஞ்சுக்கோ. முசுர்குணம் பிடிச்சிருக்காரு. முன்கோபக்காரரோடு இணங்க வேண்டாம். உன் வீட்டுக்காரனை பார்த்தேன், சுள்ளு சுள்ளுன்னு கோவப்படுறான். மனப்பக்குவம் இல்லாமல் உன்னைய இப்போ உதாசீனப்படுத்தி வச்சிருக்கான். அதனால லைஃப் நல்லா இருக்குமா, குழந்தை பாக்கியம் இல்லாட்டா நமக்கு யார் இருக்காங்கிற ஒரு மனவேதனை உனக்கு இருக்கு. அதனால ஆம்பளை பிள்ளை தாரம்னு உத்தரவாயிடுது. சரிதானா? தைப்பூசத்துக்குள்ள 2 பேரும் மகிழ்ச்சி ஆயிருவீங்க, குழந்தை ஜனனம் ஆயிரும். வெற்றிவேல் முருகனுக்கு இந்தா வீரகுமாரன் அப்படின்னு பேர் வை. வீர நானாச்சி, குமார முருகனாச்சி. அடைந்து வா ஆனந்தத்தை. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு. அப்படியா? சரி சரி, ஓகே. அப்படி என்ன செய்யணும்? பச்சளை மூலிகை அடைக்காங்களா? எங்க? ஆண்மை சம்பந்தமாக பச்சளை மூலிகைகளை சொன்ன ஒரு வைத்தியருடைய ஊரு அது. எந்த ஊரு? வாணியம்பாடி. வாமா, நல்லா இருக்கியா? பக்கத்துல வந்துட்டியே. எந்த ஊரு?
பத்தாப்பட்ட.
ஆ?
பத்தாப்பட்ட.
பத்தாப்பேட்டையா? எட்டாவது பேட்டையா?
பத்தாப்பட்ட.
பத்தாவது பேட்டையா? நீங்க யாரு? அம்மாவா? இது யாரு? யாருக்கு பார்க்க போறீங்க?
உன் மனைவி எங்கே இருக்கா?
சென்னையில் இருக்கு.
நீ எங்கே இருக்க?
மாநிலம்.
கால் வந்துட்டு வா. எப்படி கண்டுபிடிக்கிறது? ஏன் நீ அவ கூட போய் இருக்க வேண்டியது தானே?
குழந்தையோட இங்கே இருக்கு. ட்ரான்ஸ்ஃபர்.
ட்ரான்ஸ்ஃபர் வேணும். என்ன வேலை பார்க்குறா?
நர்ஸாக இருக்கு.
அப்படியா? கொஞ்சம் பக்கத்தில் வா, கண்ணை மூடி உட்காரு, பார்க்கட்டும். அவளுக்கே குடலுக்குள்ளே ஸ்கேன் பண்ண வேண்டியிருக்கடா. ரேடியாலஜி படிச்சிருக்காளா?
அவங்க இது ஸ்டாஃப் நர்ஸ் சார்.
சரி, கண்ணை முடிக்கா. கருப்புசாமி அப்படியா? சரி, இந்த ஜனவரி மாதத்தில் டிரான்ஸ்ஃபர் கிடச்சிரும். வெற்றியாக்கி தரேன், ஜெயிச்சுக்கா. இந்தா வளவன்னு கழுவி கப்பியம்மா, பக்கத்தில் வா. என்னென்னு பார்ப்போம். என்ன வேணும்? எல்லாம் மாறும். அப்படியா குட்டி வா. ஆ கருப்பசாமிக்கு மதுரை அரசாளும் மீனாட்சி. எல்லாரும் போங்க, மதுரை வாங்க. போய் உட்காருக்கா, கூப்பிடுறேன்.
கம்பிக்கு அங்கிட்டே உள்ள விடாங்க, கம்பி அங்கிட்டே.
மாநகர் காஞ்சியிலே காமாட்சி. 3 குறி இருக்கு. இத்தனை பேர் வந்து நிற்காங்க. எப்படி அடிக்கிறது? கேட்டு பார்ப்போம், கேட்டு பார்ப்போம், கேட்டு பார்ப்போம். வெற்றிவேல் முருகனுக்கு. மதுரை மாவட்டத்தில் உள்ளவங்கெல்லாம் வந்திருக்கீங்க. நான் கூப்பிட்டது மதுரையை தான் கூப்பிட்டேன். நீங்கள் மதுரை மாவட்டம் யாரெல்லாம் இருக்கு? மதுரை மாவட்டத்தில் உள்ளவங்க அத்தனை பேரும் வந்திருக்கீங்க என்ன? அப்படிதானே? கெட்டிக்காரங்க, கெட்டிக்காரங்க, கெட்டிக்காரங்க. முருகா, திருப்பரங்குன்றத்தை சார்ந்தவர்கள் யாரும் வந்திருக்கீங்களா? வாப்பா, கால் வந்துட்டு வா. என்னடா செய்யணும் உனக்கு?
தொழில் எல்லாம் முடக்கம் சாமி, எல்லாமே.
என்னப்பா
தொழில் எல்லாம் முடக்கம்.
கண்ணை மூடு, உன்னை பார்க்க கறிக்கடை வருது. என்னடா உன் ஏரியாக்குள்ள கறிக்கடை எங்கடா இருக்கு?
மெயின் ரோடு
அப்படியா? ம். பூக்கள்லாம் பயிரிடுதாங்களே, அது எங்க இருக்கு? நிறைய மலர்களெல்லாம் சேர்ந்து ஒரு கிராமத்துக்குள்ள போகுது.
இருக்கு சார், பின்னாடி
இன்னும் எங்கே இருக்குன்னு தெரியாது. அங்கே என்னடா பிள்ளைங்க.
மலைக்கு
கருப்பசாமிக்கு உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். முனீஸ்வர சாமியும் கருப்பசாமியும் அந்த எல்லையில வராங்க. சரிதானா? 3.5 ஆண்டு காலங்களாக நீ நடத்துற தொழில மனவேதனையும் பண நஷ்டமும் இருக்கு. இப்போதைக்கு ஒருத்தரால கொஞ்சம் பண விஷயத்துல ஒரு லாக் ஆகி வெளியெடுக்க முடியாத நிலைமையில உட்கார்ந்துருக்க. அதனால அந்த கடனை தீர்க்கணும், அடுத்து புதிய தொழிலையாவது உருவாக்கணும், இல்லைன்னா பழைய தொழிலை நடக்க வைக்கணும். இவ்வளவுதானே உன் வேலை. காலில் விட்டுவா. அமைதி ஜபா தூங்காடா. ஏ இந்தாப்பா, இந்த கனியை கொண்டு போ, பணம் கிடைக்கும். என்ன கட்டுல இருந்து ஒதுக்கியாச்சு, வெற்றி அடைஞ்சு பார்ப்போம். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. அதே மதுரை எல்லை என் புருஷன் என்ன வச்சிருப்பாரா தீர்த்து ஒதுக்கிடுவாரான்னு கேட்டு வந்தவங்க கால் வந்துட்டு வரலாம். என்ன திருச்சி, இங்க என்ன மதுரையை சொன்னா திருச்சி வந்து நிக்கல, என்ன விஷயம்? பக்கத்துல தானே. என்ன என்னதுமா அனி பிறகு பார்க்க இருங்க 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 வாரேன். இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. உன் புருஷ மனத்தை போய் பார்த்தேன். அவன் வந்து உன்னைய வேண்டாம்ங்கிற ஒரு முடிவோடவே இருக்கான். ஆனா உன்னுடைய தகப்பனுடைய உள்ளத்தை பார்த்தேன். என்ன முடிவு எடுத்தால் சரி வரும்னு தெரியாத குழப்பமான நிலைகளில் உட்கார்ந்துருக்கான். அதனால எப்படியாவது என்னை என் கணவனோட சேர்த்து வச்சிடணும், என் வாழ்க்கைக்கு வேற வழி கிடையாதுங்கிற வேதனை நீ கேட்டு வந்திருக்க. சேர்த்து வச்சா போதுமா? ஆனா அவங்க வீட்டுக்குள்ள இருந்தா உன்னால வாழ முடியாது. தனிப்பட்ட நிலையில வாழ்ந்தா தான் உனக்கு செம்மையாகும். அதுக்கு என்ன வழி பண்ணலாம்? கால் வந்துட்டோம். அதான் நான் பார்த்தேன். ஆயி மகமாயி ஆயிரம் கண்ணுடைய இந்தா அவன் மனநிலைகள் மாறும், பிரச்சனைகள் தீரும். உங்களை ஒன்றா வாழ வைக்கிறேன், ரெண்டு பேரையும் ஒன்றா கோயிலுக்கு வர வைக்கிறேன். இந்தா வெற்றி புண்ணியமாக்குவோம், தைரியமா. நீலி மாரியம்மன் கோயில் யார் வீட்டு பக்கத்தில் இருக்கு? வாடா.
உன் வீட்டு பக்கம் முத்து மாரியா தங்க மாரியா? சக்தி மாறி. அவன் வீட்டு பக்கம் என்ன மாதிரி இருக்கான்னு கேட்டுக்கிடுவோம். உன் வீட்டு பக்கம் என்ன மாதிரி இருக்கா?
மாரியம்மா.
மாரியம்மன்.
சந்தன மாரியம்மா.
ஆ, சந்தன மாரி, சந்தன மாரியம்மனா?
சந்தன மாரியம்மா. சந்தன மாரியம்மா.
சந்தன மாரி தடமாறி தைய நல்ல முப்பிடாதி. அந்த அம்மாளா கால் வந்துட்டு வா. எல்லாம் காப்பவளே எங்கள் நாயகி அம்மா. கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உன் குடும்பத்துக்குள்ள முன்னோர்கள் வணங்கிய ஒரு ஆத்மா தெய்வமா வருது. ஆனா அந்த ஆத்மாவை கும்பிடுறதுக்கு 4 குடும்பத்தார்கள் பாத்தியப்பட்டவங்க. அவங்கெல்லாம் இப்போ ஒற்றுமை பிரிஞ்சு மனவேதனையோட குழப்பமா இருக்காங்க. அதனால அது எப்படி பிரிஞ்சுதோ அதை மாதிரி இப்போ உன் வீட்டுக்குள்ள உங்களுடைய உறவுகளையும் பல பிரிவுகளும் மனவேதனையும் ஏற்பட்டு தனிமரமாயிருவோமோங்கிற ஒரு பயத்துல என்னைய பார்க்க வந்திருக்கேன். உண்மையா? கால் வந்துட்டு வா. அங்காள பரமேஸ்வரி தாயே. வேற என்னப்பா வேணும்?
மனைவி மக்கள் தனியாக இருக்காங்க, பிரிஞ்சிருக்காங்க.
தனிய இருக்காங்க தான் தனிமரமா ஆயிட்டோன்னு வருத்தப்படுறேன். கண்ணை மூடு வர வைக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு இந்தா ஒன்று சேர்ந்து வாழ்வீங்க, குடும்பத்தோடு சேர்த்தாச்சு. நிம்மதியா என்னை பார்க்க வருவாய். வாழ்க. கருப்பசாமிக்கு பழனி மலை முருகா. பழனி மதுரை அடுத்த ரவுண்ட்ல கூப்பிடுறேன், உட்காருங்க. பழனி திருக்குமரா பழம் ஒன்று எந்த நிக்குத்தா ஞான ஆத்தா, என் ஆத்தா வெள்ளையாத்தா, பழனியில எந்த கிராமம் உனக்கு? அரசப்பட்டியா? ஆ, கணக்கம்பட்டி. நல்ல பெட்டி தான். உனக்கு எந்த பெட்டி? தகரப்பட்டி யாரு உண்டு? சரி. என் மகன் மருமகளை ஒன்று சேர்த்து வாழ வைக்கணும்னு கேட்டு வந்தது யாரு? அம்மா பெட்டி, ஆத்தா பெட்டி, தகர பெட்டி, என் தங்க பெட்டி. அடே அப்பா, வீட்டுக்குள்ள மூதேவியா வருது, தெய்வமே இல்லையே. இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வா.
இளமை நில்லாது யாக்கை நிலையாது, வளமையோ செம்மையோ ஒன்றும் தாராது. உன் பையனை பார்த்தேன், படிப்பு அறிவெல்லாம் கெட்டிக்காரன் தான். ஆனால் பொண்டாட்டியோட சேர்ந்து வாழ மாட்டேக்கான். அந்த மனநிலையும் இப்போ மாறி போச்சு. ரெண்டும் ஒருங்கிணைந்து வாழக்கூடிய நேரம் வந்தாச்சு. வாரிசு பெறக்கூடிய சூழ்நிலையும் வந்தாச்சு. இதுவரை அவன் பிடிவாதத்துக்கு நிகராக மருமகளும் கொஞ்சம் பிடிவாதத்தில் தான் இருந்தான். அவன் மனத்தை இப்போ மாற்றி ரெண்டரையும் ஒன்றா சேர்க்கக்கூடிய நேரம் வந்தாச்சு. இந்த கார்த்திகை வசந்த காலத்தில் அவருடைய வாழ்க்கை மலர்ச்சி அடையும். இதற்கிடையில் உன்னுடைய சொத்து சம்பந்தமான ஒரு பிரச்சனை இருக்கு. கோர்ட்டில் போய் திரும்பி வந்துருச்சு. ரெண்டாம் தரம் அதை மீட்டி வாழ முடியாமல் இருக்க. உன் தொழிலில் பல லட்சங்களை இழந்து வேதனைப்பட்டிருக்க. இவைகளெல்லாம் சரியாக்கணும். சரியானா? கால் விழுத்துவா. வேற என்ன வேணும் மகளே?
உடம்பு கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் சளி.
கண்ணை மூடு. எந்த செய்வனை வைவனை கோளாறுகளும் உன்னை தொடலை. இயற்கையான ஒரு பாதிப்பு தான் இது. மருத்துவத்தால் தீர வேண்டியது. ஆபத்தில்லாமல் காப்பாற்றி தரேன். பிள்ளைகளை வாழ வைக்கிறேன். நல்லா இரு மகளே, புண்ணியம். அதே பழனி எல்லை மூதாட்டி அவர்களே வணங்கி வருக. தெரியாது, சத்தமாக பேசாதீங்க. உங்களுக்கு பெரியம்மா, அவள் வயசுக்கும் அவள் தோற்றத்துக்கும் மரியாதை கொடுக்கணும். உண்மையிலேடா. ஔவையார் பாண்டிய மன்னனுடைய வீட்டு கல்யாணத்துக்கு போயிருந்தாங்க. யார் போயிருந்தா? போயிட்டு வந்து அந்த அம்மா கூட்டத்தில் போயிடுது. இந்த மாதிரி பெரிய மூதாட்டி. அதில் மன்னர் திடீர்னு ஔவையாரை பார்த்து, அம்மா நீங்கள் வந்தாச்சு, சாப்பிட்டீங்களா, என்னமெல்லாம் சாப்பிட்டீங்கன்னு கேட்டார். வலிமையோர் பாண்டி மன்னன் மணவளத்தில் முதலில் நெருக்குண்டேன். என்ன சாப்பிட்டானா? முதல்ல நெருக்கடியை உண்டானாம். அடுத்து பெரும் சறுக்குண்டேன், சறுக்கு கீழே விழுந்துட்டான். மாபெரும் என பெருக்குண்டேன், பெரிய கூட்டத்தை கண்டேன். அதற்கு பின் தானே உணவுண்டேன், அதுக்கு பிறகுதான் சாப்பிட்டேன்ப்பா அப்படின்னா. அது மாதிரி வயதாயிடுனா சில விஷயங்கள்ல தெளிவாக போக முடியாது. எல்லாருக்கும் அதுதான். முதுமை வராத பிறப்பே கிடையாது. என்றும் இளமையா இருக்கிறான்னு வைத்தியங்க சொல்லுவாங்க. நான் சொல்ல முடியுமா? அது வைத்தியர் மருந்து விற்கிறதுக்கு சொல்லுவார். என்ன மருந்து விற்கிறதுக்கு சொல்லுவாங்க. மருந்து தான் தீரும், விஷயம் தீராது.
உண்மையா இல்லையா? அதனால் அந்த காலத்தை சும்மா காற்று அழித்து கஷாயம் போட்டு மலையை அடித்து பொடியாக்கி ஒரு பெரிய மருத்துவத்தையே நம்ம உருவாக்கி வச்சுருக்கோம். ஆனால் உண்மையான மருத்துவம் தான். மருத்துவத்தால் தீரக்கூடியது மருத்துவத்தால் தீரும், மனோதத்துவத்தால் தீரக்கூடியது மனோதத்துவத்தால் தீரும். தீராத நோய்க்கு தெய்வம் தான் தோணுனா மனசை சரியாக்கி வச்சுன்னா நோய் தீர்ந்து போச்சு. பாட்டி என்ன வேணும்?
பேரன் சேட்டை பண்ணுறான்.
சேட்டை பண்ணுறான். வாங்க பக்கத்துல கொஞ்ச நேரம் கண்ணை மூடி உட்காருங்க. வீட்டை விட்டு ஓடி போயிடுவானே.
ம்.
இடையில ஒருத்தர் அப்படி ஒரு நாடகம் ஆடினாம்ல, மீண்டும் ஓடாமல் அவனை கொண்டு வந்து வீட்டில் வச்சா போதுமா?
ம்.
தக்க துணையோடு வர விடுவான். இந்தா ஓடாமல் காப்பாத்துறேன், யார் கூடையும் போகாமலும் காப்பாத்துறேன். வேற என்ன செய்ய முடியும்? நல்லாரு, என்னைக்கும் உயர்வாக இருப்பாய். உன் புனிதமான உள்ளம் ஒரு பொழுதும் வேதனைப்படாது, ஆனந்தம் அடைவாய். கர்மதா.